வணக்கம். வரம் தரும் பைரவர், நான் உங்கள் கபாலீஸ்வரன். இப்போ நிறைய இடங்கள்ல எங்கே பார்த்தாலும் செய்வினை பாதிப்பு, துஷ்ட சக்திகள் பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள் நிறையா பேர் இருக்காங்க. அதெல்லாம் வந்து எளிமையான முறையில் சிவனை வச்சு, சிவனுடைய அருள்னால நந்தியை வச்சு எப்படி நம்ம அந்த செய்வினை பாதிப்புகளை நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். இப்போ மாதம் மாதம் பிரதோஷம் வரும். சனி பிரதோஷமாக இருந்தாலும் சரி, சாதாரண நாட்களில் வரக்கூடிய மாத பிரதோஷமாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி நந்திக்கு நீங்கள் வந்து வில்வ இலையினால் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இப்படி தூவி விட்டாலும் சரி, இல்லை வில்வ இலையை மாலையாக கோர்த்து போட்டு விட்டாலும் சரி, இல்லை வில்வ தலையை கொண்டு வந்து அதை நந்திக்கு வச்சாலும் சரி, உங்கள் உடம்புல உள்ள செய்வினை பாதிப்புகள் இதெல்லாம் வந்து அது உங்களுக்கு முழுமையாக நீங்கிரும். மந்திரத்தை சொல்லி நான் சொல்கிறேன், அது மாதிரி மட்டும் நீங்கள் நந்திக்கு பண்ணணும். ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் எனக்கு சர்வ துஷ்ட தோஷ நிவர்த்தி நசிமசி ஸ்வாஹா. ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் எனக்கு உடலில் உள்ள சகல ஏவல் பில்லி சூனியங்களும் நாசய நாசய ஸ்வாஹா. ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் எனக்கு உடலில் உள்ள பஞ்சபூத கட்டுகள் அனைத்தும் உடைந்து செல்வவசியம், தனவசியம், தெய்வவசியம் அதி சீக்கிரமேவ எனக்கு சித்திகர்த்தம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லி, நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரங்களை நீங்கள் வாய் விட்டு சொன்னாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கிட்டு சொன்னாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி நந்திக்கு நீங்கள் வில்வ தலையை வாங்கி வச்சாலும் சரி, நந்தி வந்து உங்கள் உடம்பில் உள்ள கெட்ட சக்திகள் பாதிப்புகளை முழுசாக நீக்கிடுவார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் செய்வினை பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மண்ணை எடுத்துட்டு வாங்க. மண்ணை கொஞ்சோண்டு ஒரு சின்ன விளக்கில், இது வந்து கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம ஒரு சின்ன விளக்கில் கருப்பு துணியில் அந்த மண்ணை வச்சு நல்லா கட்டி அதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி அந்த மண்ணை அது உள்ள போட்டு கேட்டை நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் நந்திக்கு விளக்கேற்றின அந்த மண்ணால் விளக்கேற்றினீங்கன்னா நந்தீஸ்வரனுடைய பார்வையை பட்டு அந்த பார்த்திங்கன்னா அந்த தீபம் அந்த மண்ணோட எரியும் போது உங்கள் வீட்டில் உள்ள அந்த துஷ்ட சக்திகள், செய்வினை பாதிப்பு, அந்த தீபம் எரிஞ்சு சாம்பலாக ஆக வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் பாதிப்புகள் செய்வினைகளும் உங்களுக்கு எரிஞ்சு சாம்பலாக போயிடும். யார் எப்பேற்பட்ட செய்வினை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வேறு எதுவும் ஏவல் பிரச்சனை, குட்டிச்சாத்தான் பிரச்சனை, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் சரி, நந்தீஸ்வரனுக்கு அந்த செய்வினையால் பாதிக்கப்பட்ட மண்ணை எடுத்து கொண்டு வந்து அதில் நீங்கள் நல்லெண்ணெயை ஊற்றி அந்த மண்ணை ஒரு துணியில் வச்சு கட்டி விளக்கேற்றி நீங்கள் தீபம் ஏற்றினாலே போதும். கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் இதை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வாழ்வில் உள்ள அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். துஷ்ட சக்திகள் எல்லாம் நீங்கி ஒரு 4 பேரை போல் நீங்களும் செல்வ செழிப்போட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழலாம். இது ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். வில்வேலையை அந்த நந்தீஸ்வரருக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி மந்திரங்களை சொல்லி பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகளை எளிதான முறையில் மந்திரத்தை சொல்லி நீங்கள் தாராளமாக தீர்த்துக்கலாம். இதையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.